என்னதான் எண்ணற்ற கதைகள் கேட்டாலும் அக்பர் பீர்பால், தென்னாலிராமன் இந்த கதைகள் எல்லாம் கேட்கிறப்ப நமக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதுல ஒரு பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அக்பர் பீர்பால் கதையில. ஒரு பாரசீக மன்னன் அக்பருக்கு ஒரு ஓலையை அனுப்புறாரு. அந்த ஓலையில என்ன இருக்குன்னா, நீங்க பீர்பால என்னோட நாட்டுக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா அனுப்பி வைக்கும்படி அக்பருக்கு ஒரு ஓலையை எழுதுறாரு பாரசீக மன்னர். அந்த ஓலையை பார்த்துட்டு அக்பர் பீர்பால்கிட்ட சொல்றாரு. அதை கேட்டுட்டு பீர்பாலும் போகிறதுக்கு ஒப்புக்கொள்றாரு. அக்பரும் பீர்பாலோட ஒரு சில பரிசு பொருட்களோட அனுப்பி வைக்கிறாரு. பீர்பாலும் ரொம்பவே ஆர்வமா அந்த பாரசீக மன்னனை சந்திக்கணும்ட்டு போறாரு. அந்த மந்திரி அவைக்குள்ள போறாரு. போயிட்டு அவரு ரொம்பவே ஆச்சரியமாயிடுறாரு. அங்க அரசவையில அஞ்சு அரசர்கள் ஒரே மாதிரி உட்கார்ந்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே திகைக்கிறாரு. அப்பதான் புரியுது பீர்பாலுக்கு, இந்த அரசர் தன்னோட அறிவுத்திறனை சோதிப்பதற்காண்டி இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது. ஏன்னா அவர் முன்ன பின்ன பாரசீக மன்னனை பார்த்ததில்ல. அந்த அஞ்சு பேரையும் நல்லா உற்று நோக்கிட்டு அவர் யோசிச்சு பாக்குறாரு. ஒரு வினாடி கழிச்சு அவரு அரசர்கிட்ட போய், அரசரே, அக்பர் உங்களுக்கு இந்த பரிசு பொருட்களை அனுப்பி கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நபர்கிட்ட போய் நிக்கிறாரு. அந்த நபரும், எப்படி நீ என்னை கண்டுபிடிச்ச பீர்பால், நீ இவ்ளோ அறிவாற்றல் உடையவனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் பீர்பாலை பாராட்டுறாரு. பீர்பால்கிட்ட அவர் ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. நீ எப்படி நான் தான் மன்னருன்றத கண்டுபிடிச்சன்ட்டு அவர் கேட்கிறாரு. அதுக்கு பீர்பால் சொல்றாரு, மாண்புமிகு அரசரே, இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான காரியம் இல்லை. ஏன்னா இந்த நாலு பேரும் உங்களை தான் நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசரே, நீங்கள் தான் ரொம்ப கம்பீரமாவும் என்ன நேருக்கு நேரா பார்த்துட்டு இருந்தீங்க. அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன் நீங்க தான் மன்னரா இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து நின்னேன். என்னதான் போலியா நம்ம நடிச்சாலும் நம்மளோட செயல்கள் மூலமா நம்ம முகத்துல காமிச்சு கொடுத்துரும். இதைத்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்ட்டு பீர்பால் மன்னர்கிட்ட சொல்றாரு. பாரசீக மன்னன் பீர்பாலோட பேரறிவாற்றலை அறிஞ்சக்கப்புறம் அவருக்கு நிறைய பரிசு பொருட்களும் கொடுத்து சிறப்பு விருந்தினரா ஒரு சில நாட்களுக்கு அவர் அங்க தங்கியும் இருக்காரு. அதுக்கப்புறம் டெல்லிக்கு பீர்பாலை அனுப்பி வச்சிடுறாரு. இந்த கதையோட கருத்து என்னன்னா, என்னதான் நம்ம மாறுவேஷம் போட்டாலும் உங்களோட உண்மையான தோற்றம் உங்க முகத்துல கண்டிப்பா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல வராங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா அன்றாட வாழ்க்கையில நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருப்பீங்க. நீங்க உங்க ஃபேமிலியோட நார்மலா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே போவீங்க. ஆனா உங்க நடை எல்லாமே காமிச்சு கொடுத்துரும். நீங்க ஒரு ஆஃபீஸரா இருப்பீங்கன்னு மத்தவங்கள்ட்ட நீங்க சொல்லவே தேவையில்ல, அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அகத்தின் அளவு முகத்தில் தெரியும். நீங்க என்ன வேஷம் போட்டாலும் உங்களோட உள் செயல்கள் என்னவோ அதுபடிதான் உங்க உடல் அமைப்பு அதுக்கேத்தாப்புல தான் ஒத்து போகும். நீங்க என்னதான் உடைகள் எண்ணற்ற உடைகள் மாத்தி போட்டாலும் உங்களோட உடல் அசைவுகளை வச்சு நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது body language. Face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.